தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்களினுடைய அரசியல் வருகையும் பிரச்சாரமும் அந்த பிரச்சாரத்திற்கு கூடிய இளைஞர்களின் கூட்டமும் ஒட்டுமொத்த தமிழக அரசியல் தலைவர்களின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. அரசியல் தலைவர்கள் மட்டும் இல்லைங்க, தமிழகத்தின் முக்கியமான அரசியல் கட்சிகளோட அந்த கட்சிகள்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகள், தொண்டர்கள் உட்பட அனைவரின் தூக்கத்தையும் கெடுத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளை தொங்க விட்டுருவாங்க போல, தொங்கு சட்டமன்றம் தான் வரும் போல, நமக்கு மெஜாரிட்டி கிடைக்காது அப்படின்னு திமுக அதிமுக என இரண்டு முக்கியமான கட்சிகளுமே புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி திமுக அதிமுக என பாரபட்சம் பார்க்காம எல்லா கட்சிகளும் புலம்புற அளவுக்கு விஜய் அவர்களினுடைய அந்த பிரச்சாரம் என்பது இருக்கிறது. திமுக, அதிமுக, பாமக, விசிக இந்த நான்கு கட்சிகளுக்கும் பெரிய இழப்பு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயால ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி விஜய் அவர்களினுடைய இந்த பிரச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய ஒண்ணு, பதினெட்டு வயதிலிருந்து, அதாவது ஒரு பதினஞ்சு பதினாறுல இருந்தே கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஜென்சி கிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சுக்குள்ள. சோ அந்த கிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு இருக்கிறாங்க, அதாவது இளைஞர்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு, பதினாறு, பதினேழும் இருக்காங்க. இப்ப இந்த வருஷம் பதினேழு, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரும்பொழுது பதினெட்டு. சோ அவங்களுக்கு வந்து ஓட்டு வந்துடும். அந்த மாதிரி பதினாறு பதினேழு அந்த ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய இளைஞர்களும் அதிக அளவு அங்க இருந்தாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகளுக்கு, பழைய அரசியல்வாதிகள் யார் யாரு, இப்ப திமுக ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதி, இவங்கெல்லாம் வந்து பழைய கட்சி பழைய அரசியல்வாதிகள் இல்லையா? அதே போல திருமாவளவன், அன்பில் மகேஷ், கே என் நேரு, இந்த பக்கம் வைகோ, இப்படி தொடர்ச்சியாக இந்த அரசியல்வாதிகள், இந்த திராவிட கருத்தியல் கொண்ட அரசியல்வாதிகள்லாம் வந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இளைஞர்கள் எப்படி இவங்க பக்கம் போறாங்க அப்படிங்கிறத இவங்களால சகிச்சுக்கவே முடியல, பொறுக்க முடியல. அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா கண்டமேனிக்கு இவங்க புலம்புறாங்க மீடியால. திருமாவளவன் என்ன சொல்றாரு, வடிவேலு வந்தா கூட தான் இவ்வளவு கூட்டம் வரும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சீமான் என்ன சொல்றாரு, நயன்தாரா வந்தாலும் இதை விட அதிகமா கூட்டம் வருங்கிறாரு, அஜித் வந்தா வருங்கிறாரு, ரஜினி வந்தா கூட்டம் வருங்கிறாரு. அன்பில் மகேஷ் என்ன சொல்றாரு, விஜய் அவர்கள் வந்து எதையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசணும், அறகுறையா பேசுறாரு அப்படின்னு சொல்றாரு. அதாவது விஜய் அவர்கள் வந்து கேட்க வேண்டிய கேள்வியை சரியா கேட்டுட்டு போயிட்டாரு, ஆனா அதற்கு பதில் இல்ல. அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அன்பில் மகேஷ் என்ன சொல்றாரு, திருச்சியை வந்து தமிழ்நாட்டின் இரண்டாவது தலைநகரமாக கொண்டு வரும் அளவிற்கு நாங்க டெவலப் பண்ணிருக்கிறோம், ஆனா விஜய் அவர்கள் திருச்சிக்கு நாங்க எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்றாரு. பஞ்சப்பூர்ல பெரிய பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்கோம், ஏசி பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்றாரு. ஐயா நாங்க என்ன சொல்றோம், அதாவது விஜய் அவர்கள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து பஸ் ஸ்டாண்ட் கட்டுனதையோ இல்ல திருச்சியை நீங்க டெவலப் பண்ணதையோ அவர் பேசல. நீங்க செய்யாத கோரிக்கை, செய்யாத விஷயங்கள் இருக்கு இல்லையா, நீங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருப்பீங்க, ஆனா அதை செஞ்சிருக்க மாட்டீங்க. நீங்கள் செய்யாமல் விட்ட அந்த கோரிக்கைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை பற்றி விஜய் அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு, அதற்கு நீங்க பதில் சொல்லுங்க.
எல்லாருக்கும் வந்து ஃப்ரீ பஸ் கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டு கிண்டல் பண்றீங்க, கேலி பண்றீங்க, உங்க திமுக அமைச்சர்களே இதை செய்யறாங்க, இதற்கு திமுக பதில் சொல்லுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் சம்பந்தமா கேள்வி கேட்கிறாரு. அதே போல கிட்னி திருட்டு சம்பந்தமா கேள்வி கேட்கிறாரு. இந்த மாதிரி திமுக இதுவரைக்கும் சொல்லி செய்யாம இருக்கக்கூடிய சில திட்டங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தான் விஜய் கேட்கிறாரு. சோ அதற்கு பதில் சொல்லாம நாங்க இதை செஞ்சோம் அதை செஞ்சோம் அப்படின்னு இவங்க வந்து மழுப்பிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா புலம்பல் தான். அப்புறம் கே என் நேரு பேசுறாரு, திருச்சி வந்து ஏன் கோட்டைங்க, நான் இருக்கும்போது எப்படிங்க விஜய்லாம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. சோ முதல் கூட்டமே வந்து முதல் பிரச்சார கூட்டமே திருச்சியில போட்டு நேருவுக்கு வந்து ஒரு தரமான பதிலடியை விஜய் கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம நம்ம சேனல்ல வந்து என்னடா விஜயை புகழ்ந்து பேசுறோம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நாங்க வந்து விஜயை புகழ்ந்து பேசல. விஜய் அவர்கள் அவர்களுடைய கொள்கையில வந்து சில கருத்து வேறுபாடுகள் நமக்கும் இருக்கு. அவர் ஈவேராவை தூக்கி பிடிக்கிறாரு, அதுல வந்து நமக்கு உடன்பாடு இல்லை. அதே நேரத்துல திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக விஜய் இருப்பார். ஸ்டாலினை வந்து தூங்க விடாம செஞ்சிருக்காருங்க விஜய், அதுதான் உண்மை. நான் வந்து போன வீடியோல சொல்லியிருப்பேன், போன வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸ்டாலின் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் திருச்சியில விமான நிலையத்துல இறங்கி மரக்கடை நோக்கி போயிட்டு இருக்காரு. உடனடியாக ஸ்டாலின் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வருது, எந்த கொம்பனாலும் திமுகவை தொட முடியாது. அதாவது பழைய எதிரிகள் புதிய எதிரிகள் என எந்த கொம்பம் வந்தாலும் திமுகவை யாராலையும் தொட முடியாது, திமுக ஒரு எஃகு கோட்டை அப்படின்லாம் வசனம் பேசுறாரு. இந்த வசனத்தை எல்லாம் நேற்று ஸ்டாலின் பேச வேண்டிய அவசியம் என்ன? சோ விஜய் அவர்களினுடைய அந்த பிரச்சாரத்தை கெடுக்கணுங்கிறதுக்காகவே வந்து இளையராஜாவை வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணி அவருக்கு பாராட்டு விழான்னு திடீர்னு எல்லா சினிமா இண்டஸ்ட்ரி ஆட்களையும் கூப்பிட்டு ரஜினியை பேச வச்சு, கமலை பேச வச்சு, எல்லா சினிமா நடிகர் நடிகைகளையும் பேச வச்சு அந்த செய்தியையே தசை திருப்பினாரு ஸ்டாலின் அவர்கள். ஏன் இதெல்லாம் செய்யணும்? அப்ப விஜயை பார்த்து உங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. சோ விஜய் அவர்கள் அரியலூர்ல பேசிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த இளையராஜா நிகழ்ச்சியை தான் எல்லா சேட்டலைட் சேனலும் போடணும் அப்படின்னு சொல்லி சேட்டலைட் சேனலுக்கு சில மிரட்டல்கள்லாம் போயிருக்கு. சில சேனல்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா டிவியில வரக்கூடிய அந்த லிங்க் அதுல வந்து பாத்தீங்கன்னா நேரடி ஒளிபரப்புல விஜயை காட்டல. ஆனா யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் நிறைய டிவி டிவி சேனல்கள், புதிய தலைமுறை இவங்கெல்லாம் வந்து யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லயும் வந்து லைவ் போட்டாங்க. சோ இளைஞர்கள், இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் சேட்டலைட் சேனல் எல்லாம் பார்க்கலங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் சமூக வலைதளங்களை தான் அதிகமா பாக்குறாங்க. Facebook, YouTube, WhatsApp, Instagram, X உள்ளிட்ட சமூக வலைதளங்களை தான் அதிகமாக பார்க்கிறார்கள். இவங்க வந்து இவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, யாரு திமுக இவங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி சேட்டலைட் சேனலு மற்றும் பிரிண்டட் மீடியா இருக்கு இல்லையா, இப்ப நியூஸ் பேப்பர்ஸ், இதெல்லாம் வந்து இதுலலாம் வந்து விஜய் அவர்கள் பற்றி செய்தி வராம ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதையெல்லாம் வந்து அரசாங்கத்தால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா சமூக வலைதளங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமா? சமூக வலைதளங்கள்ல மில்லியன் கணக்குல அங்க வியூஸ் ஓடிட்டு இருக்கு. அதாவது நாலுல இருந்து ஐந்து கோடி பேர் பார்த்திருக்கிறாங்களாம் விஜய் அவர்களினுடைய பிரச்சாரத்தை சமூக வலைதளங்கள்ல. நாலுல இருந்து ஐந்து கோடி வரைக்கும் வந்து மக்கள் பார்த்திருக்கிறாங்க அப்படின்னா அப்போ இது வந்து தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய நம்பர். தமிழ்நாடுன்னு இல்ல, உலக தமிழர்கள் எல்லாருமே பார்த்திருப்பாங்க. சரி வச்சுக்கோங்க, நாலுல இருந்து இப்ப அஞ்சு கோடி பேர் பார்த்திருக்காங்கன்னா அதுல ஒரு கோடி பேர் வெளிநாட்டுல இருக்காங்கன்னே வச்சுக்கோங்களேன். மீதி நாலு கோடி பேர் தமிழ்நாட்டுல தானே இருப்பாங்க. அப்போ தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றம் என்பது விஜயால வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாற்றத்தால பாஜகவுக்கு வந்து நஷ்டம் வருமா அப்படின்னு கேட்டா என்ன எனக்கு தெரிஞ்சு பாஜக வந்து கொள்கையில உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. கொள்கையில உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு பாஜகவுல இருந்து ஒரு தொண்டரை அவ்வளவு சீக்கிரம் வேற கட்சிக்கு கொண்டு போக முடியாது. பாஜகவுல இருக்கக்கூடிய தொண்டர்கள் கொள்கை பிடிப்போட இருக்கிறவங்க அவ்வளவு சீக்கிரம் வேற கட்சிக்கு போக மாட்டாங்க. ஆனா திமுக, அதிமுக இந்த மாதிரியான கட்சிகள், இந்த ரெண்டு கட்சிகள் இருக்கு பாத்தீங்களா, இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் வந்து கொள்கையில அந்த அளவுக்கு பிடிப்பு இல்லாத தொண்டர்கள். சோ அவ்வளவு சீக்கிரம் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மனசு மாறிடுவாங்க. இப்போ உடனே திமுகல இருந்து அதிமுகவுக்கு போவாங்க, அதிமுகவுல இருந்து திமுகவுக்கு போவாங்க. நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம் காலங்காலமா இந்த ரெண்டு கட்சிகளை சேர்ந்தவர்கள் மாறி மாறி இந்த பக்கம் போறதும், அவங்க இங்க வர்றதும், இவங்க எங்க இருந்து அங்க போறதும், இந்த தாவும் வேலையெல்லாம் வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நடந்துகிட்டு இருக்கு. சோ இப்போ ஸ்டாலின் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க, விஜயால யாருடைய வாக்கு சதவீதம் பாதிக்கப்படும், யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் போக போகுது, தொங்கு சட்டமன்றம் இதனால உருவாகுமா, அதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு இன்னைக்கு அரசியல் தலைவர்கள்லாம் உட்காந்து யோசிக்கிறாங்க. ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. தொங்கு சட்டமன்றம் வந்துச்சுன்னா என்ன பண்றது, எந்த தொகுதியில எவ்வளவு ஓட்டு பிரியும் அப்படிங்கிறதே வந்து இவங்களால கணிக்க முடியல. ஏன்னா திருச்சியில மூன்று லட்சம் பேர் கூடுனதா சொல்றாங்க. அரியலூர்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் வரைக்கும் கூடியிருந்தாங்க. ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்துக்குள்ள இருக்கும் சோ அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எந்த தொகுதியில எத்தனை ஆயிரம் வாக்குகள் என்பது விஜய் பிரித்தெடுப்பார் அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கே இவங்களுக்கு தெரியல. ஏன் தெரியல அப்படின்னா இதற்கு முன்னால விஜய் எதுலையுமே போட்டி போட்டதில்லை. சோ முதல் முறையா விஜய் போட்டி போடுறதுனால எத்தனை பர்சன்டேஜ் பிரியும், அதுவும் வந்து வெறும் யங்ஸ்டர்ஸா போறாங்களே, ஒரு தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ஓட்டு விஜய்க்கு போனாலே அங்க நிச்சயமா மிகப்பெரிய அடி என்பது திமுகவுக்கும் உண்டு, அதிமுகவுக்கும் உண்டு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம், குறைஞ்சபட்சம் முப்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் வாக்குகள் என்பது விஜய்க்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அந்த உறுப்பினர்கள் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க. இப்ப தவெக தொண்டர்கள் இருக்காங்க, அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க. தோராயமா ஒரு தொகுதிக்கு முப்பதாயிரம் வாக்குகள் அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா கூட அது வந்து பெரிய நம்பர். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாக்கு வித்தியாசம்லாம் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆயிரம் ஓட்டு வித்தியாசம், ஐநூறு ஓட்டு வித்தியாசம், இப்படி ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. நூறு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு தொகுதியில பாத்தீங்கன்னா திமுக நூறு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கும், இன்னொரு தொகுதியில அதிமுக ஐம்பது ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கும். இந்த மாதிரி குறைவான வாக்கு சதவீதத்துல இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, வெற்றி பெற்றிருப்பாங்க அந்த டிஃபரன்ஸ்ல. ஆனா இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வந்து அனைத்து தொகுதிகளிலும் போட்டி போட்டாரு அப்படின்னா, இவரே சாலிடா ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு முப்பதாயிரம் ஓட்டை வாங்குறாரு அப்படின்னா அந்த குறைவான வாக்கு வித்தியாசத்தில் பெறக்கூடிய வெற்றி என்பது திராவிட கட்சிகளுக்கு வராது. பல தொகுதிகள்ல வெற்றி வாய்ப்பு என்பது திராவிட கட்சிகளுக்கு குறையும். இதனால தொங்கு சட்டமன்றம் உருவாவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கு, அது அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காதுங்க. விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து தொகுதிகளிலும் போட்டு போட்டி போட்டாருன்னா திமுகவுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது, அதிமுகவுக்கும் மெஜாரிட்டி கிடைக்காது. இதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. இதனாலதான் திமுக, அதிமுக, பாமக, விசிக உட்பட இன்னும் தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சி தலைவர்கள், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து தூக்கம் இல்லாம இருக்கிறாங்க. சோ விஜய் வருகையால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறத நிச்சயமா நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.